எனக்கு என்ன கவலைன்னா, எல்லா அரசியல் புள்ளிகளையும் ஒரு இடத்துல இணைப்பம். தாடி மீசையெல்லாம் வந்துட்டு நாதன் ஐயா வணக்கம். எனக்கு என்ன சந்தோஷமாண்டா, மீம் அடிச்சு விட்டுருக்காங்க. நான் எந்த ஹாஸ்பிட்டலுக்கு வாரேன், எங்கட தலைவராக இருக்கட்டும் எல்லாருமே இருக்கட்டும், நான் நினைக்கிறேன் நீங்க வேண்டுவீங்க நினைக்கிறேன். நான் ரோட்ல அங்க இருந்து வித்துட்டு இருந்தா நீங்க வேண்டாம் போயிடுவீங்க நான் நினைக்கல, நீங்க வேண்டுவீங்க நினைக்கிறேன். என்ன விரும்புற ஒரு tamil சனம் வாழ்க்கையில அந்த 25 டாக்டர்ஸ் கிட்டவும் போகாது, கதைக்காது, பிரச்சனைப்படாது. I know that. நான் நினைக்கிறேன் அந்த உலக தமிழினமே ஒருத்தனோட கதைக்கிறதுக்கு ஒவ்வொரு நிமிஷம் கோல் எடுத்துட்டு இருக்கேன் நினைக்கிறேன். ஒவ்வொரு ஆளுக்கும் நான் அடிச்சு நான் கதைப்பம், சாப்பிடுவோம் உண்டா, பாட்டி போடுவேன்டா, பாட்டி போடுவேன். நான் மனுஷர் தானே, நான் ஒன்று சொல்லல. கடைசியா திரும்பவும் சொல்றேன், முழு பொடிகளை நின்று முழு குப்பையும் ஹாஸ்பிட்டலுக்கு முன்னால பொறுக்கி எல்லாம் கிளீன் பண்ணி போட்டு தான் போனவங்க. கிளியரா கொடுத்துருக்கேன். எல்டிடின்னு சொல்ல போறியோ எனக்கு அது பெருமைதான். ஒவ்வொரு தமிழனும் சொல்லி சொல்லி தாண்டா சாவன். நீங்க சுடைக்கல, நீங்க முழுக்க யாழ்ப்பாணம் ஃபுல்லா சுட்டாலும் அவங்க சொல்லி சொல்லி தான் சாவாங்க. அல்லது பிச்சையாவது இருக்கிறது. என்ன சனம் ஒரு நாளைக்கு ஒரு ரூபா தராதாடா, 52,000 பேர் இருக்கிறாங்களா, இப்ப ஒரு நாளைக்கு 52,000 ரூபா காசு வரும். டாக்டர் ராவணா Archchuna வேலை இல்லாதவன். Good morning Doctor Ramanathan Archchuna, jobless man. <laughs> If anybody want my resignation letter, யாராவது வந்து இந்த ரெசிக்னேஷன் லெட்டர் வேணுமெண்டா, அதாவது மெடிக்கல் அட்மினிஸ்ட்ரேஷன் ரெசிக்னேஷன் வேணுமெண்டா வேற எழுதிட்டு வாங்கோ, இல்லை எம்பிபிஎஸ் ரெசிக்னேஷன் லெட்டர் வேணுமெண்டா வேற எழுதிட்டு வாங்கோ. ரெண்டுக்கும் நான் சைன் பண்ணி தரேன். நான் நேற்று தான் பார்த்து நான் ஒரு பேக்டேட் பண்ணப்பட்ட லெட்டர் உண்டு. Doctor Lal Parampitiya sir is like my father. Unfortunately GMO வந்து காசு கொடுத்து வேண்டியிருக்கு. That's okay, that's fine. People change with time, but I won't change. I am enjoy my holiday. எந்த ஹாஸ்பிட்டலுக்கு அடுத்த வாரம்னு சொல்லி சண்டை பிடிச்சிட்டு இருக்கேன். நான் நினைக்கிறேன் இனி அடுத்த ஹாஸ்பிட்டலுக்கு வர சான்ஸ் இல்லைன்னு நினைக்கிறேன். இன்கொயரி ஃபோன் பண்ணி சாவச்சேரியில் வெள்ளிக்கிழமை தனியாக பேஷண்ட்ஸ் பார்த்துட்டு இருக்கேக்குள்ளேயே இவங்க இன்கொயரியை ஃபோன் பண்ணி இன்கொயரிக்கு வந்து ஒரு 4-5 பேர் வந்து வந்திருந்தவ. பட் இன்கொயரிக்கு வளமையாக ஸ்டேட்மெண்ட் கொடுக்கறது நான் இருந்து ஒவ்வொரு ஒரு இதாக எடுத்து தான் ஸ்டேட்மெண்ட் கொடுக்கறது. பட் நான் அவங்களுக்கு சொன்னேன், this is my office and then I call இந்த ஏஓவையும் சிசியும் கால் பண்ணி போட்டு இவைக்கு தேவையான டாக்குமெண்ட்ஸ் அவ்வளோதையும் கொடுங்கோன்னு சொல்லி போட்டு நான் வந்து பேஷண்ட்ஸ் பார்க்க போயிட்டேன். நான் நேற்று தான் அந்த லெட்டர் பார்த்தேன். எனக்கு சரியான சந்தோஷம். அந்த பேக் டேட் பண்ணப்பட்ட அந்த லெட்டர் எடுத்திருக்கீங்க. அது வந்து கொடுத்துருக்கிறது லால் பண்ண அப்படியே சார். நான் இப்போ கூட லீகலாக சேலஞ்ச் பண்ணலாம். அது வந்து ஃபோர் செக்ரட்டரி என்று தான் எழுதி இருக்குது. எனக்கு என்ன கவலைண்டா, கவலையா சிரிக்கான்னு தெரியல. விதின் ஒன் டே ஜென்ரேட்டர் கொண்டு வந்து கொடுத்துருக்கீங்க, சந்தோஷம். அப்படியே அந்த ஜினோஸ் ஃபோர்ட் வந்து என்ன சொல்லிட்டு இருந்தீங்க, பேஷண்ட்ஸ் பாய்வாங்க பாய்வாங்க பாய்வாங்கன்னு சொல்லி சிம்பிளா சொல்றேன். நான் அந்த ஜினோஸ் ஃபோர்ட் வந்து மேலே கொண்டு போனது காரணம், ரெண்டாவது மாடி கொண்டு போனது காரணம் வந்து என்னன்னு சொன்னால், நார்மலாக ஒரு டெலிவரி ஒன்று நடக்க ஒரு இன்டர்னல் ப்ளீடிங் ஒன்று வந்துச்சுன்னு சொன்னால் ரத்தம் வாரது வந்து 500 millilitre per minute. So உங்களோட உடம்புல வந்து 7 மில்லி லிட்டர் தான், 7 லிட்டர் தான் மேக்ஸிமம் இருக்குது. So it's about 14 minutes to lose a life. தாடி மீசையெல்லாம் வந்துட்டு I was enjoy my holiday. Sorry for my ugly face. I will come back. Probably I will answer your call today, and I am almost ready to give my resignation letter. If you want, somebody said like I don't have a degree. Doctor Murali Valliviranathan ஐயா வணக்கம், ஃபேஸ்புக்கில் போட்டிருக்கோம் பாருங்க. அத வேற அலிகேஷன்ஸ் ஒன்றும் எனக்கு என்ன சந்தோஷமாண்டா, மீம் அடிச்சு விட்டுருக்காங்க. நான் எந்த ஹாஸ்பிட்டலுக்கு வரேன், நான் நினைக்கிறேன் என்னை அட்மினிஸ்ட்ரேஷன் செய்வேன்னு சொல்லி, because it's corrupted. இந்த அப்பாயின்மெண்ட் லெட்டரே டிவெக்ஸ் அடிச்ச மினிஸ்ட்ரி ஆஃப் ஹெல்த்ல ஒரு மெடிக்கல் அட்மினிஸ்ட்ரேட்டரா ஒர்க் பண்றதை விட நான் நினைக்கிறேன் I can do some business kind of, I can draw something and sell it. நான் நினைக்கிறேன் நீங்க வேண்டுவீங்க நினைக்கிறேன். நான் ரோட்ல அங்க இருந்து வித்துட்டு இருந்தா நீங்க வேண்டாம் போயிடுவீங்க நான் நினைக்கல, நீங்க வேண்டுவீங்க நினைக்கிறேன். எனக்கு சனம் சாப்பாடு போட சாப்பிடும். எனக்கு ஒரு என்னட்ட வந்த கடைசியா கேட்ட விஷயம், you want to think about your career or people. They challenge me whether you want the people or you want the career. I said people. That's why அதை தமிழ்ல சொல்றேன். அதாவது வந்து எனக்கு எடுத்த சேலஞ்ச் வந்து உங்க வேலை இல்லாம போயிருமெண்டு. நீங்களும் உங்க ஈகோ சிஸ்டத்தை, ஒரு சிஸ்டத்தை மாத்த வேணும் என்று சொன்னா ஃபர்ஸ்ட் அந்த சிஸ்டத்தை உடைக்க வேணும். உடைக்காம என்னோட மாத்துறது? அந்த சிஸ்டத்தை உடைக்கணும். அதை உடைச்சிருக்கிறேன். நான் இப்போ கேள்விப்பட்டேன், யாழ்ப்பாணத்துல வந்து டாக்டர்ஸ் கன பேர் ஜிஎம்ஓ காப்பாச ரிமூவ் பண்ணி போட்டு போயினம்னு சொல்லி அது வெற்றி. நான் வெண்டு கன நாள் ஆயிட்டு, நான் இல்லை பப்ளிக் வந்து கன நாள் ஆயிட்டு, நீங்கள் ஓடி ஓடி திரிறீங்கன்னு கேள்விப்பட்டு நான் ஹாஸ்பிட்டலில் வந்து நார்மலாக கொண்டு வரதுக்கு என்ன விரும்புகிற ஒரு tamil சனம் வாழ்க்கையில் அந்த 25 டாக்டர்ஸ் கிட்டவும் போகாது, கதைக்காது, பிரச்சனைப்படாது. I know that. I like it. I like it. Okay, நான் நினைக்கிறேன் அந்த உலக தமிழினமே ஒருத்தனோட கதைக்கிறதுக்கு ஒவ்வொரு நிமிஷம் கோல் எடுத்துட்டு இருக்கேன் நினைக்கிறேன். எனக்கும் ஒரு ஃபோன் தான் இருக்குது. அந்த சாம்சங் ஃபோன் யோசிக்கும் என்னத்துக்கடா இவன்ட கையில வந்து மாட்டினேன்னு சொல்லி. ஒரு ஃபோன் தான் இருக்கு என்னட்ட. அதுல வந்து எல்லாட்ட கோலும் ஆன்சர் பண்ணல. உங்களோட காலில் பிடிச்சி மன்னிப்பு கேட்டுக்கொள்றேன். I will call every single person every day. It might take some time. இது கொஞ்ச நாள் எடுக்கும். ஒவ்வொரு ஆளுக்கும் நான் அடிச்சு நான் கதைப்பம், சாப்பிடுவோம் உண்டா, பாட்டி போடுவேன்டா, பாட்டி போடுவேன். நான் மனுஷர் தானே, நான் ஒன்று சொல்லல நீங்கள் பாட்டி போடக்கூடாது, என்ஜாய் பண்ணக்கூடாது. நான் சாதாரணமான ஒரு ஜதார்த்தவாதி, சரிதானே? நான் வந்து ஒரு ஜதார்த்தவாதி, நான் ஒரு மிதவாதி அல்ல. நான் டாக்டர்ஸ்ட கேட்டுக்கொண்டது 8 to 4 work பண்ணுங்க ராசா, 4 o'clock போய் நீங்க பிடுங்குங்க, ஒரு என்னன்னா செய்யுங்க. பட் இங்க ஒரு 200 ரூபா காசோட வர பேஷண்ட்டை எக்ஸ்ரே எடுக்க இயலாது. அங்கதான் கிளியரான எக்ஸ்ரே இருக்கு, அங்க டிஜிட்டல் எக்ஸ்ரே முறிஞ்சா அல்லது பேக் பெயின் சொன்னா நீங்கள் எல்லா பேக் பெயினையும் யாழ்ப்பாணத்துக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணி, எல்லா நீ பெயினையும் யாழ்ப்பாணத்துக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணி, இரவோட இரவா இருந்த பேஷண்ட் எல்லாத்தையும் ஆம்புலன்ஸ்ல அனுப்பி, அடுத்த நாள் விடிய காலம் வந்து பேஷண்ட்ஸ் திருப்பி வருது, ஐயா என்ன யாழ்ப்பாணம் போறீங்களா வீட்டை போறீங்களான்னு கேட்டவன், நான் வீட்டை செல்லுலைட்டிஸ் பேஷண்ட் உண்டு, இந்த பாவம் உங்களை விடாது. பட் I know நீங்கள் எல்லாருமே டிரான்ஸ்ஃபர் கேட்டு கொண்டிருக்கேன்னு நினைக்கிறீங்க. சனம் வந்து உங்களை தேடும், நீங்க யாரு, அங்க என்ன செஞ்சீங்க சாவச்சில்ல 3 நாள். இப்ப என்ன கவலைண்டா, அந்த இன்கொயரி வந்து அந்த 3 நாள் காப்பாத்தினவனுக்கு தான் போட்டிருக்காங்க இன்கொயரி. அந்த 3 ஒரு ஹியூமன் ரைட்ஸ் எனக்கு தெரியும், ஸ்ரீலங்காவில் ஹியூமன் ரைட்ஸ் என்ற சாமான இல்ல. Doctor Mister Kanagaraj, human rights activities northern province, நீங்க இதை பார்த்துட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் உங்கள்ட்ட சும்மா கேட்கறது, இதே உங்களோட அம்மா அப்பா வந்து விட்டுட்டு போயிருந்து அம்மா ஒரு ஆக்சிடென்ட்ல வந்திருந்தால், ஒரு அன்றைக்கு ஒரு கைண்ட் ஆஃப் ஆக்சிடென்டோடு நடந்திருந்து ஒரு பேஷண்ட் டெத்தா இருந்தால் அவ சொல்லியிருப்பினும் அர்ச்சுனாவால தான் செத்தாண்டு, நானும் சொல்லியிருப்பேன் அர்ச்சுனாவால தான் செத்தாண்டு. அதுதான் அவைக்கும் எனக்கும் உள்ள வித்தியாசம். ஒருத்தருக்கும் ஒரு ஒன்று நடக்கல. அந்த போராட்டம் ஒருத்தருக்கும் ஒரு கீறலும் இல்லாம கடைசியா திரும்பவும் சொல்றேன், முழு படியில நின்று முழு குப்பையும் ஹாஸ்பிட்டலுக்கு முன்னால பொறுக்கி எல்லாம் கிளீன் பண்ணி போட்டு தான் போனவங்க. எனக்கு தெரியும் அவங்கள அடிச்சோன்னவங்க அண்ணா முழு குப்பையும் பொறுக்கி சாதாரண இருக்கு அந்த ஹாஸ்பிட்டல். ஒரு போராட்டம் இறங்க வரலாறுல போலீசாரும் பொதுமக்களும் வந்து கை குலுக்கி போன வரலாறே இல்லை. Doctor Sathyamoorthy also looking at this. Come on sir, <laughs> coming to the battlefield, we will talk. Now I will lose my job, but I will look after the people like you. ஒரு பயம் இல்லை. என்ன செய்ய போறீங்க? நாதன்ட்ட கொடுத்து காசை கொடுத்து கொண்டே அதை கொண்டே போலீஸ்கிட்ட கொடுத்து கொண்டு அரெஸ்ட் பண்ண சொல்றீங்களா? No problem, you can arrest me. I told that day also arrest me, but police said no. In the history they have not arrested a person who is fighting for the people. எங்கட தலைவராக இருக்கட்டும், எல்லாருமே இருக்கட்டும், விட்ட பிழை வந்து அறவழி போராட்டம் என்றதுல இருக்கிற நம்பிக்கை இருக்கையில அந்த டைம்ல ஆயுத வழி போராட்டத்துக்கு வந்து அவரால் ஏழுமா இருந்தது. எப்பவுமே நாங்கள் அறவழி போராட்டத்தை பற்றி தான் சிந்திக்கணும். நாங்கள் தமிழினம்ன்றது இன்றைக்கு நேற்றைக்கு தோன்றினம் இல்லை, நாங்கள் கீழடியிலிருந்து ஆரம்பித்த தமிழினம். நாங்கள் எங்களோட தமிழத்தை திருப்பியும் கொண்டு போவோம். என்ற பழைய நிலைமைக்கு எதை கனவு கண்டமோ அங்கேயே கூட்டிட்டு போவோம். எல்லா அரசியல் புள்ளிகளையும் ஒரு இடத்துல இணைப்போம். இப்ப நான் வார எலெக்ஷன்ல இவருக்கு தான் சப்போர்ட் பண்ண போறேன்டா, எனக்கு இப்ப இருக்கிற எனக்கு நம்பிக்கை இருக்கு, 57,000 ஓட் விழும். ஆளாளுக்கு வந்து 2 பேருக்கு சொன்னால் 1,50,000 ஓட் விழும், சரிதானே? ஆளாளு பேருக்கு 55 5 பேருக்கு சொன்னால் இப்ப கிட்டத்தட்ட 3 லட்சம் ஓட் விழும். அதால நான் அரசியலுக்கு போக மாட்டேன். அரசியல் என்ற குறிக்கோள் இல்லை.
என்னுடைய குறிக்கோள் வந்து நான் ஒரு நீதியா இருக்கணும், நியாயமா இருக்கணும்னு எல்லாருக்குமே தெரியும். ஒரு சில பேர் என்ன ஜோக்கரா பார்த்தவே இப்படித்தான் நாங்களோட தலைவரையும் ஒரு காலத்துல ஜோக்கரா பார்த்துருப்பேன். அதுக்கான தலைவர் என்ற வார்த்தையை சொல்றதுக்கே தகுதி இல்லாதால் நான் 2002ல வந்து ஓ லெவல் 9AB இருக்கைக்குள்ள நடேசன்னைய வந்து போய் சந்திச்சு நான் அப்பா கூட்டிக் கொண்டு சொன்னவர் மகனுக்கு 9AB என்று சொல்லி தலைவரை பார்க்கறதுக்கு பெரிய ஆசையோடு இருந்தேன். நான் கனவுகளாகவே போயிட்டது. டாக்டர்ஸ் அசோசியேஷன் ஸ்ரீலங்காவில்னு சொல்லி ஒரு எங்களுடைய அசோசியேஷன் இருக்கு. அதுல வந்து நான் அந்த எனது மக்கள் என்று சொல்லி போட்டேன், it's my people சொல்லி போட்டேன். அதாவது அவர் பீப்புள் என்று சொல்லி இல்லையா, என்ன my people என்று சொல்லி அந்த ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருந்தாமன்னு சொல்லி அப்ப அதோட நான் போட்டிருந்தேன்னா don't push us back to 30 years என்று சொல்லி அதை பிள்ளையா விளங்கின சில டாக்டர்ஸ், ஒண்டா சாப்பிட்டு ஒண்டா படித்த சிங்கள டாக்டர்ஸ் கிளியரா கொடுத்துருக்கேன். குரூப்ல ஒருத்தரும் திருப்பி ரிப்ளை பண்ணாத மாதிரி கிளியரா கொடுத்துருக்கேன். எல்டிடின்னு சொல்ல போறியோ எனக்கு அது பெருமிதம், உனக்கு அது வந்து இதா இருக்கும். நீ எல்டிடின்னு கூப்பிடுறேன்னு சொன்னா கூப்பிடு, எனக்கு அது பெருமிதம். என்னடா நான் அங்க இருந்தான் வந்தேன்டா, அது இந்த சகோதரன் தான்டா 44,000 பேர் செத்தவன்டா. நான் என்ன 44,000 ஒண்டா என்ன போட்டுட்டு நீங்க 44,000 ஒன்றுன்னு சொல்லுங்கடா. அந்த பெருமிதம் வந்து உலகத்துல எவனுக்குமே இருக்காது. அது நான் சொல்லிக் கொள்றேன் தமிழா, எனக்கு அது பிரச்சனை இல்லை. அப்படி இப்படி அரெஸ்ட் பண்ண போறீங்களா, வீட்டு அட்ரஸ் சொல்றேன் வாங்கோ, நோ ப்ராப்ளம். வேலையை தூக்க போறீங்களா, நானே ரெசிக்னேஷன் லெட்டர் எழுதி தரேன். வேற என்ன, கரண்டை கட் பண்ண போறீங்களா, தண்ணியை கட் பண்ண போறீங்களா, நோ ப்ராப்ளம். கரண்டுமே தண்ணி இல்லாம செத்தால் தான் திலீபன். நான் வாழ்க்கையை திருப்பி வரலாற்றை திருப்பி கூப்பிட விரும்பல. நாங்கள் கூப்பிடுற வரலாறு உங்களுக்கு வலிக்கும். நான் லைவுக்கு வரையில எனக்கு பேர் பேசியிருந்தேன். நீங்க என் சகோதரம், எனக்கு அடிச்சாலும் எனக்கு பரவாயில்லை. உண்மையாவே எனக்கு நேற்று முந்தின ஒரு த்ரெட் ஒன்று இருந்தது. இவ வந்து கோலை ரெக்கார்ட் பண்ணினோம் அப்படி இப்படின்னு சொல்லி நான் மற்றது தலைவரை சம்பந்தமா அந்த திருப்பி கிளியரா சொல்லி இருக்கிறேன். எங்களுக்கு தலைவரடா, அதாலதான் நாங்க தலைவர் தலைவர்னு சொல்லி கொண்டிருக்கோம். நீ என்னதான் சொல்லி என்ன கொண்டு சுட்டா போல இல்ல தலைவர் இல்லைன்னு மாறி போயிருமா? ஒவ்வொரு தமிழனும் சொல்லி சொல்லி தாண்டா சாவன். நீங்க சுடைக்கல, நீங்க முழுக்க யாழ்ப்பாணம் ஃபுல்லா சுட்டாலும் அவங்க சொல்லி சொல்லி தான் சாவாங்க. அதுல ஒண்ணும் செய்யலாது. அதே நேரம் நேற்று திருப்பியும் நான் அவையிட்ட கேட்டிருக்கேன், எங்களுக்கு தலைவர் நீங்க என்ன அடிச்சாலும் தலைவர்னு சொல்லுவோம், நாங்க கபுடு காக்கான்னு சொல்லிட்டோம்னு சொன்னா உங்களுக்கு நோண்டி. எனக்கு என்ன சந்தோஷம் என்றால் எங்களோட அரசியல் புள்ளியல் எல்லாம் சாவகச்சேரியை பார்க்க தொடங்கிடணும். அதால இவன் சுமந்திரன் ஐயா, விக்னேஸ்வரன் ஐயா, எனக்கு தெரிஞ்ச எனக்கு உண்மையாவே அரசியல் தெரியாது. ஐயா சாணக்கியன், நீங்கள் எல்லாருமே வந்து சாவச்சேரி ஹாஸ்பிட்டலை பற்றி கதைக்கோணும். பட்டிகலோல இருந்து கால் பண்ணி சொல்றாங்க வேற சொல்லி. எனக்கு தெரியாது, நீ அட்மினிஸ்ட்ரேட்டரா என்ன விடுவாங்களோ தெரியாது, அவங்களுக்கு தெரியும். திருப்பியும் ஒரு மருத்துவ புரட்சியை, மக்கள் புரட்சின்றதை மருத்துவ புரட்சியை ஏற்படுத்துவேன்னு சொல்லி எல்லாம் கிடையும். எல்லாம் ஃபேஸ்புக் போடுறீங்க, ஃபேன் கூட்டுறதுக்கான்னு சொல்லி 3 வருஷம் 2Kல இருந்த வந்து இப்போ 58K தாண்டிட்டு நினைக்கிறேன். அவை ஏன் பாக்கினம் என்று சொன்னால் அவைக்கு வலி இருக்கிறதால். ஏன் நான் இந்த டொபிக் எடுக்கல சப்போர்ட் பண்ணோம்னு சொன்னால் இது வந்து நிஜம். அதாவது வந்து இது ஒரு நிழல் இல்லை. எனக்கு டாக்டர்ஸ் வந்து உண்மையாகவே இதால் பாதிக்கப்படினோம். டாக்டர் மயூரன் என்ற ஒரு சாக்கடை புழுவுக்காண்டி, டாக்டர் இந்திரகுமார் என்ற ஒரு பிணங்களை தின்ற புழுக்களுக்காண்டி, டாக்டர் கமலா ஜெகு என்ற என்னன்னு சொல்றது, ஒரு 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 மனிதாபிமானம் இல்லாத 2-3 பேரால டாக்டர்ஸ் வந்து கெட்டவங்கள் என்ற ஒரு எண்ணத்துக்கு போக வேண்டாம். சில டாக்டர்ஸ் வந்து 24 மணித்தியாலம் வந்து 2.5 லட்சம் ரூபா காண்டி ஒர்க் பண்ணி கொண்டிருக்கணும். அந்த 2.5 லட்சம் ரூபா சம்பளத்தை அவ விட்டுட்டு ரிசைன் பண்ணி போட்டு பிரைவேட்ல ரிசைன், கவர்மெண்ட்ல ரிசைன் பண்ணிட்டு பிரைவேட்ல போய் 2 நாள்ல உழைக்கலாம். அவையால் எல்லா கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலும் மூடப்பட்டு எல்லாம் பிரைவேட் மயமாக்கப்பட்டுச்சுன்னு சொன்னால் அவை 2 நாள்ல உழைக்கலாம். அதால தான் அந்த மனிதம் அங்கேயும் இருக்கு. இவ நான் சொன்ன கருத்தை டாக்டர்ஸுக்கு எதிராக திருப்புவோம் செய்கிற ஜிஎம்ஓ என்ற கூத்து தான். அதாவது டாக்டர்ஸ் உரிமையில வென்றெடுக்கிறதுக்கு ஜிஎம்ஓயே தேவையில்லை. சிஸ்டத்தை சேஞ்ச் பண்ணுவோம். எனக்கு ஒரு சான்ஸ் ஒன்று கிடைச்சிச்சென்றால் நான் அது சம்மந்தமாக கதைப்பேன். டாக்டர்ஸ் பேசிக் ஓடி வந்து 686 ரூபா. எனக்கு வர இந்த பேசிக் சேலரி வந்து 1,46,000 ரூபா, இல்லை 1,29,000 ரூபா. சாவகச்சேரி பிரான்ச் மேனேஜர் பிஓசி உங்களுக்கு பார்த்துக்கிட்டு இருந்தால் தெரியும். நான் என்ன கிட்டத்தட்ட 3 மாதமாக இன்னும் லோன் கட்டையில் நான் அட்மினிஸ்ட்ரேஷன் வந்து இந்த பிரச்சனையில் ஓடி தெரிஞ்சபடியால் லோன் 3 மாதம் கட்டையில் எனக்கு இன்னொரு 1 மந்த் ஆகும். நான் எப்படியாவது காசு ஆட்டியாவது கடன் வேண்டியாவது கட்டிடுறேன் மேடம். சாவகச்சேரி நேரம் இருங்கடாப்பா, ஒரு வீடியோ ஒன்று போடுவோம், மாறி மாறி கோல் அடிச்சு கொண்டிருக்காங்க. இப்போ நான் கூட பார்த்தாலும் எனக்கு ஐலண்டில் 119ல 4வது ரேங்க். பட் எங்களுக்கு ஒரு சிஸ்டம் இருக்குது, ஃபர்ஸ்ட் அப்பாயின்மெண்ட் டேட்ல, அதாவது சீனி முதிர்ச்சி அடிப்படையில தான் எங்களுக்கு வந்து கொடுக்குற அந்த ஒரு பிழையான சிஸ்டம் ஒன்று வச்சிருக்கணும். அது பிள்ளையா சரியான்றது வாதம். அப்படி இருந்ததால தான் நான் யாழ்ப்பாணத்துக்கு வந்து என்ன சாவச்சேரியை மாற்றக்கூடிய இருந்தது. அப்படி பார்க்கல நான் வயசு குறைஞ்சவன் என்ற படியா ரேங்க்ல கடைசியா போயிட்டேன். அதாவது வந்து அந்த லிஸ்ட்ல கடைசியா போயிட்டேன். இதே நான் படிப்பின்படி 119ல 4 சரிதானே. நான் ஏன் சொல்றேன்னு சொன்னா நான் துணிஞ்சிட்டேன். அதாவது வந்து சாக துணிஞ்சவனுக்கு அதுக்கு பிறகு பருப்பு என்னடா பான் என்ன விளங்கிச்சா உனக்கு. நான் வந்து துணிஞ்சிட்டேன். நீ வேலையை தான் கொண்டு போக போறீங்கன்னா இப்போ கூட நான் ஐ மீன் இன்றைக்கு டுடே கூட ரிசிக்னேஷன் லெட்டரோட தான் மினிஸ்ட்ரிக்கு போவேன். என்ன என்ன வாங்கோ கதைப்பம் என்று சொல்லி வளமே செய்து இப்படித்தானே இப்படித்தானே எங்க அண்ணையும் கொண்டு போய் சுதுமலை பிரகடனம் எடுத்து பிறகு கொண்டே வச்சு வாங்கோ கதைப்பான்னு செய்யுங்க. அதே சிங்கள அரசாங்கம் என்ன வாங்கோ லீவை போட்டுட்டு வாங்கோ கதைப்பம்னு சொல்லி நரித்தனமா நான் லீவை போட்டு வந்து இங்கே கொழும்புல இருக்கேக்குள்ள எனக்கு 1000 கோல்ஸ் 1000 இது எங்க நிக்கிற இடத்த சொல்லுன்னு தான் நான் வீட்டையே மாத்தினான். எங்க நிக்கிறேன்னு தெரியாம மாத்தினான். இப்ப நான் எனக்கு அது பரவாயில்லை. நான் இப்போ ரங்கிட்டேன், ரோட்ல நிக்கிறேன், நான் ரங்கிட்டேன். NBCAT 8798 எங்க வச்சும் சுடலாம், ஒரு பிரச்சனையும் இல்லை. வெள்ளக்காரல் வேசர் எங்க வச்சும் சுடலாம். இல்லை செத்தாலும் தமிழனுக்காண்டி செத்தாண்டு பெருமையா இருக்க வேண்டாம். 4000 பேர் செத்துருக்காண்டா 4001 கவுண்ட் பண்ணி கொள்ளுங்கோ. எனக்கு அது சந்தோஷம். சாவஜில் நடுவில் வச்சிருக்கீங்கோ. சாவணமுன் முடிஞ்சவனுக்கு நீங்க வேலையை பறிக்க போறேன்னு சொன்னா பரவாயில்ல. வேற என்ன சொன்னீங்க? SLMCல கம்ப்ளைண்ட் பண்ண போறீங்கன்னு சொன்னாங்க, அதுவும் பரவாயில்ல. வேற என்னடா வேற என்ன அதாவது 3 நாளா காப்பாத்தினவனுக்கு வந்து SLMCல கம்ப்ளைண்ட் ஈ கோட்டை பாவிக்கிறீங்க. டாக்டர் குருபரன், நீங்கள் ஒரு ப்ரொஃபஸர், நீங்கள் ஒரு வீடியோ ஒன்று அடிச்சு விட்டுருக்கீங்க ஃபேமஸ் ஆவாரத்துக்கு வந்து, அதாவது வந்து வேலை நேரத்தில் வந்து கைத்தொலைபேசியில் ஃபேஸ்புக்கில் லைவ்ல வரலாமாண்டு. உங்களுக்கு மார்க்கெட்டிங் என்ற என்னென்னு தெரியாது, எனக்கு ஒன்றும் செய்யலாது. நான் பண்ணின மார்க்கெட்டிங்கால இன்றைக்கு உலகத்தில் சாவகச்சேரி வைத்தியசாலையை தெரியாத குழந்தை பிள்ளையும் இருக்காது. அதுதான் எனக்கும் உங்களுக்கும் உள்ள வித்தியாசம். டாக்டர் குருபரனை பற்றி சொல்றதா இருந்தால் அவரோட தம்பி டாக்டர் குமாரவேல் நிறுத்தன், இவர் ரெண்டு பேருமே வந்து என்ன சொன்னால் அவை என்ன டொப்பிக்கை தொடக்கினபடியே நான் இந்த டொப்பிக்கை தொடக்கி இருக்கிறேன். நீங்கள் கோர்ட்ஸுக்கு போனால் நானும் கோர்ட்ஸுக்கு வரேன். நீங்கள் இந்த படத்தோட போட்டு ஒரு உங்களுடைய வெப்சைட்டில் வந்து ஒரு வீடியோவை போட்டிருக்கிறீங்க. அது வந்து நீங்கள் என்னதான் பெரிய ஆணி என்று சொல்லுவீங்க, ஆணியாக இருந்தாலும் நாங்கள் அதையும் அரைவோம் சுவரில். நீங்கள் எந்த கோர்ஸுக்கு போக போகிறீங்களோ அந்த கோர்ஸில் அட்ரஸையும் லொக்கேஷனையும் போட்டு விடுங்க, நான் வாரேன், ஒரு பிரச்சனையும் இல்லை. ஏன்னு சொன்னால் இவர் லோயஸ் மேர் கூட சில பிள்ளையான 1-2 பேர் என்ன செய்யறேன்னு சொன்னால் அந்த அந்த சந்தர்ப்பத்தை பாவிச்சு முன்னுக்கு வர வழிகிற. உதாரணத்துக்கு இந்த தமிழீழ போராட்டம்ன்றதை பாவிச்சவர் தான் இந்த குருபரன் ஐயா என்ற குருபரன் ஐயா. அதாவது தன்னுடைய விவசாயத்துக்காண்டி எங்களுடைய போராளிகள் உடலை விதைச்சு அதில் பயிர் நட்டவர் தான் இந்த குருபரன் ஐயா. நான் நினைக்கிறேன் 97ஆம் ஆண்டு நான் jaffna ஹிந்து காலேஜில் படிக்கல. இவன் வந்து இந்தியாவிலிருந்து அதாவது ப்ரொஃபஸர் குமாரவடிவேல் நிறுத்தம் நினைக்கிறேன், அவரோட பேர் தெரியல, சரிதானே, அன்பரசன் என்று சொல்லி என்னுடைய பேட்ச்மேட் அவரில் யூஎஸ்ஏல இருக்கிறான். நான் இதை பார்த்து கொண்டு வந்தால் சந்தோஷப்படுவேன். நாங்கள் அவன் தான் அவர் இவ வந்திருந்தோடனே இவரோட கதைக்குமே இவரோட லொல்லு வேலைகளுக்கும் குமாரவடிவேல் நிறுத்தன்ற லொல்லு வேலைகளுக்கும் அந்த கதிரையில வந்து ஊசியை செருகி விட்டு அப்பவே குத்திட்டப்படா உங்களுக்கு. ஆனா உங்களை விட்டுட்டோம் நாங்கள், அதான் பிரச்சனை. உங்களோட அண்ணன் தம்பியை நாங்கள் விட்டுட்டோம். சனம் செய்யும் உங்களுக்கு, சரிதானே, சனம் தேடி செய்யும். நான் உங்களுக்கு சொல்றேன் என்ன பிள்ளைன்னு சொல்லி. வாழ்க்கையில கிபிரண்டா தெரியாது, புக்காராண்டு தெரியாது, கந்த புகை அடிச்சா என்னன்னு தெரியாது. உங்களுக்கு பானோட ஒரு நாள் லைன்ல வேண்டியில எனக்கு சங்கானையில 5 ரூபாய்க்கு பான் வேணும் ஞாபகம் இருக்கு. சில நேரங்களில் சில செம்மறிகளுக்கு சில இதில் சொல்லி தான் காட்டணும். அதில் வந்து ஒன்றும் செய்யலை. நான் ஒரு பாஸ்கெட் பிளேயர்டாப்பா, நான் ஒரு ஆர்டிஸ்டாப்பா, நான் எனக்கு இவன் ஏ லெவலுக்கு கிளாஸ் எடுக்கிறேன்டா கூட நான் ஹெட்டனில் போய் இப்போ திருப்பி ஹெட்டனோ ஒரு பாதிக்கப்பட்ட விஷயத்தில் வந்து நான் கிளாஸ் எடுக்க தொடங்கினேன். நான் எனக்கு 1500 ஸ்டூடெண்ட்ஸும் ஒரே அடியாக வச்சிருப்பேன். எனக்கு ஒரு கிளாஸ் எடுத்து கூட உழைக்கிறதுக்கு பெரிய வேலை. எல்லா வேலையும் பிடுங்கும் கூட, எல்லா வேலையும் பிடுங்கி என்ன ஒரு கெட்டவனாக்கி இவன் ஒரு துரோகி, இவன் டாக்டர்ஸுக்கு எதிரான துரோகி என்று சொன்ன அப்புறம் நான் சாப்பிட்றது காசு உழைக்கிற வழி எனக்கு இருக்கு. அல்லது பிச்சையாவது இருக்கிறது. என்ன சனம் ஒரு நாளைக்கு 1 ரூபா தராதாடா? 52,000 பேர் இருக்கிறாங்களா? இப்ப ஒரு நாளைக்கு 52,000 ரூபா காசு வரும். ஒரு நாளைக்கு, ஒரு மாதத்துக்கு 15 லட்சம் வரும். இது உங்களால செய்யலுமோ? ஒரு நாளைக்கு 1 ரூபா என்ற சனம் பிச்சை போட்டாலும். அதான் சொல்றேன், ஒருத்தனோட மோதிரத்துக்கு முன்னம் அவன் என்ன பலம் வச்சிருக்கான்ற நச்சு போதி கொள்ளுங்க. எனக்கு எந்த tamil மக்கள் தான் என்ற பலம். எனக்கு எந்த பேர்ல கன பேர் காசு சேர்க்கணும்டா, அதையும் சொல்லணும். நான் பார்த்தேன்னா டிக்டாக்ல வந்து எந்த பேர்ல இது எந்த ஃப்ரெண்டாமன்னு சொல்லி ஒரு செம்மறியும் ஒரு கழுதையும் வந்து எந்த பேர்ல ஒரு சதம் வேண்டதுக்கு விடாங்க. யாராவது காசு வேணுமென்று கேட்டா ஆம் ஓம் தாரம் எவ்வளவு 500 பவுன்ஸா 1000 பவுன்ஸா நேர்ல மீட் பண்ணோம்னு கூப்பிட்டு சொட்டை போடுவோம். இவன் எந்த சொத்து விவரங்கள் கூட நான் இன்னொரு 2 நாள்ல வந்து நான் இப்போ எனக்கு 36 பரப்பு காணி இருக்குது பெரிய விளான்ல. அதை விட இன்னொரு 8 பரப்பு அம்மா அப்பா வந்து போன வீட்டு காணி இருக்குது.
அதை விட என்ன வச்சிருக்கேன், அதை விட என்னோட ஒரு கார் ஒன்று இருக்குது. அதுக்கு வந்து 1 கோடி 10 மில்லியன் லோன் எடுத்தா இப்போ 72 லட்சம் திருப்பி கட்ட கிடக்கு. பேங்க் மேனேஜருக்கு தெரியும், பிஓசி மில்லியன் வச்சிருந்தா அவன் கிரிப்ல தெரியும் தானே, கணக்கு கிரெடிட் கார்டு கிரிப்புகள்லையும் இருக்குது. சில பேர் நினைக்கலாம் நான் உழைக்கிறதுக்கு தான் வந்திருக்கேன்னு சொல்லி, இதுல உழைக்கிறதுக்கு வாரோண்டா வேலையை விட மாட்டான். முக்குமாரி கதைக்காத, உண்ட புத்திசாலத்திலிருந்து இதுல காட்டாத. சுப்பிரமணிய பிரபா வா, நான் நீ சேர்ந்து ஒண்டா பயணிப்போம். நீ ஒரு துணிஞ்சால், ஒரு 58,000 சனத்தோடைய கொழுவுறது அளவுக்கு துணிஞ்சால்னு சொன்னால் உன்னை நாங்கள் வடிவா பாவிக்கணும், உண்ட துணிவை பாவிக்கணும். உனக்கும் tamil ரத்தம் தான் ஓடிக்கொண்டிருக்கும், உண்ட துணிவை பாவிக்கணும். உண்ட அரசியல் பிரச்சனை எனக்கு தெரியும், நீ சாயந்த நாக்களோட மற்றது அந்த அந்த எனக்கு தெரியாது அந்த அரசியலுக்கெல்லாம் நீ என்ன எதிர்க்கிற. எனக்கு வந்து டக்ளஸ் ஆனந்த் ஐயாவோ அங்கஜன் அண்ணா சாரோ வந்து எனக்கு சப்போர்ட் பண்ண நினைச்சு கொண்டிருக்கேன். நான் ஸ்ரீதரன் ஐயாண்ட மகனுக்கு இங்க வாரத்துக்கு முன்னமே மெசேஜ் அனுப்பினான், மச்சான் நான் சாவச்சேரி போறேன்டா, அப்பாட்ட கேள், ஏதாவது ஹாஸ்பிட்டலுக்கு உதவி செய்யலுமாண்டு. ஸ்ரீதரன் ஐயான மகன் இதை பார்த்து கொண்டு வந்தா 7 மணி உண்ட ஃபேஸ்புக்கில் அந்த ஸ்க்ரீன்ஷாட்டையும் போட்டடாப்பா போடு, நான் இப்படி போட்டேன். அதாவது வந்து நான் எல்லார்ட்ட கேட்கக்கூடிய எல்லார்ட்டையுமே உதவி கேட்டேன். நான் கேட்ட உதவிகள் வந்து எனக்கு இல்லை ஹாஸ்பிட்டலுக்கு, எனக்கு தெரியும் ஹாஸ்பிட்டலில் ஆடியோ பிடிஓ 5 தான் காசு தரமான, பட் நான் அதை செய்து காட்டணும் பண்ணுறதால கேட்டேன். எங்களோட ஸ்கூல் படிகள் வந்து தங்களோட ஸ்கூல் கிளாஸில் வந்து இப்போ ஏதோ 6,59,000 ரூபா காசு சேர்த்து வச்சிருக்காங்க பெயிண்ட் அடிக்கிறதுக்கு. அப்படித்தான் நான் ஒரு மாற்றத்தை கொண்டு வர விரும்பினேன். நான் வந்து இந்த பேரில் ஒரு எனக்கு என்ன பிள்ளை பிடிக்கக்கூடிய மூன்றே விஷயம், நான் ஒரு பொம்பளை பிள்ளையான ஆள்னு சொல்லி என்ன சொல்லலாம். பாலியல் உஞ்சமண்டா இப்போ எழுதுகிற 58,000 பேரும் மற்றமா எழுதி எழுதி விட்டுறாங்க. அதால என்ன பாலியல் விஷயத்தில் என்ன கொண்டே மாட்டலாம், காசு விஷயத்தில் என்ன கொண்டே மாட்டலாம், மற்றது என்னுடைய நிர்வாக நடவடிக்கையில வந்து நான் பிளவுறேன்னு சொல்லி என்ன மாட்டலாம். இந்த மூணுலையும் திட்ட தெளிவாக இருக்கிற தலைவர் மாதிரி. இல்லை ஒரு பெரிய குற்றம், நான் ஒரு பாரிய குற்றவாளின்னு சொன்னா நானே ஜெயிலுக்கு போறேன்டாப்பா, நீங்களே கஷ்டப்படுறீங்களா என்ன கொண்டு வந்து போலீஸ்காரன் சொன்னா அடே அரெஸ்ட் பண்ண கூட அரெஸ்ட் பண்ண கூட. அந்த ஒரு தம்பி ஒரு வீடியோ எடுத்தோம், அந்த வீடியோ இருந்தா போடு. போலீஸ்காரன் தான் சார் ஒருக்கா 5 நிமிஷம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு வர மாட்டேன் சொம்மரி. இப்ப நான் விட்டு போட்டு வந்தா இங்கே ஆக்சிடென்ட் பட்டு போட்டு வந்தா யார் ரஃபாக்குறது? அப்போ ஒரு டாக்டரை வந்து கடிதம் எழுதி தர சொல்லு. இந்த ஏஎன்இ 3 நாள் பார்த்து கொண்டு கேட்க அது கடைசி நாள் இவன் அடிச்ச கூத்துல நான் சொல்றேன். இந்த இதுல ஒரு ஆக்சிடென்ட் பட்ட பேஷண்ட் வந்தா யார் பாக்குறது? அரெஸ்ட் பண்றேன்னா அரெஸ்ட் பண்ணி கொண்டு போ, இல்லாட்டி ஒரு டாக்டரை கொண்டு வந்து விடாண்டு. என்டிஏ சீனியர் ஒரு ஆள் வந்து சொன்னவர் தான் பாக்குறேன் நீ போண்டு. நான் சொன்னா கையில கடிதம் எழுதி தாங்கோ, நான் நாளைக்கு போன அப்புறம் செத்த அப்புறம் நீ சொல்லுங்க, நான் எனக்கு மகன் சம்மந்தம் இல்லை, நான் சும்மா வந்து நான் ஆரம்பிச்ச போராட்டம் நீங்கள் அதில் உங்களோட வெற்றியில மாதிரி காட்டிக்கொள்ளுங்க. வெக்கமான ரோசம் இருந்தா தயவு செய்து அந்த ஜென்ரேட்டருக்கு முன்னால் ரெண்டு போஸ்ட் கொடுத்த மாதிரி அடுத்தடுத்த வேலைகளுக்கு செய்யாங்க. சனத்துக்குமே தெரியும். மற்ற அந்த டாக்டர்ஸை பற்றி சொல்றேன், அந்த 19 டாக்டர்ஸ் அது வந்து 25 பேர்ல 19 பேர் வந்து உண்மையாவே ஒரு வழியும் இல்லாம போனாக்கள். அங்க போய் நான் சுடுறேன் கல்லால் எறிஞ்சாக்கள் எனக்கு. சரிதான், அங்க போன அப்புறம் நான் சுடுவேன் தானே, நீங்க சனத்தை எல்லாம் விட்டுட்டு போன அப்புறம் நான் சுடுவேன் தானே. அங்க நான் போன பிறகு இல்ல அவன் சுடுறான் கல்லால் எறிஞ்சு வாப்பன்னு சொல்லிட்டு இப்போ இந்த ஆர்பிஜியால் அடிப்பேன் நான். இப்போ ஆர்பிஜியில் மல்டி பரலும் போட்டு அடிப்பேன். நான் யோசிக்கிறேன்னா உங்களை கொஞ்சம் போட்டு போக விடணும். நீங்களும் போய் வேலை செய்யணும், உங்களுக்கு பிள்ளை குட்டிகள் இருக்கு, உங்களுக்கு ஒரு பிரைவேட் செய்யணும். நீங்கள் வேலை நேரம் தவிர்த்து மற்ற நேரங்களில் பிரைவேட் செய்யறதுல ஒரு பிரச்சனையும் இல்லை. பட் வேலைக்கு வேறு இருக்கிற நேரங்களில் பிரைவேட் மற்ற நேரங்களில் செய்யாங்க, முதலாவது விஷயம். ரெண்டாவது, பிரைவேட்டில் இருக்கிற ஹாஸ்பிட்டலுக்கு வர பேஷண்ட்டை மண்டே கழுவி அங்கே கூட்டின்னு போவாங்க. இங்கே மருந்து சரியில்லை, அங்கே மருந்து சரியில்லை, அங்கே வந்தால் படாரம் செய்யலாம். முடிஞ்ச வரைக்கும் சில வைத்தியமாக இருக்கணும் பிரைவேட்டுக்கு வர ஹாஸ்பிட்டலில் பேஷண்ட்டில் வந்து ஹாஸ்பிட்டலில் கொண்டு வந்து இல்லை இது அங்கே செய்தால் பெட்டர், jaffnaல போய் அட்மிட் பண்ணுங்கன்னு சொல்கிற கடவுள் மேலும் இருக்கணும். அதால் ஒருத்தரையும் பற்றி தெரியாமல் கையை நீட்டாதீங்க. நான் வந்து ஹாஸ்பிட்டலில் சேர்ல இருக்கைக்குள்ள அண்ணியாண்டு கூப்பிடுறதுன்றது வேறு. பட் பொது வழியில் வந்த அப்புறம் என்ன சார்னு ஒருத்தரும் கூப்பிட தேவையில்லை, எல்லாரும் அண்ணியாண்டு கூப்பிடலாம். என்ன உண்மையாக உங்கள்ட்ட புண்ணியம் கிடக்கும். நீங்கள் வந்து என்ன உண்மையாக பாசம் இருந்தால் பொது வழியில் கதை கேட்கல, வயசு கூடாண்டா தம்பி என்று கதைங்கோ, வயசு குறைஞ்சான்னு சொன்னால் அண்ணையாண்டு கதைங்கோ. அப்படித்தானே நாங்கள் கதைச்சு நாங்கள் உள்ள ஆளும் அண்ணே அண்ணேண்டு தானே சொன்னாங்க. நாங்கள் எல்லாரும் வயசு கூடின கூட மாறி அண்ணேண்டு தானே சொன்னாங்க. எங்களுக்கு அந்த கலாச்சாரம், எங்களை மனுஷரை மதிக்கிற கலாச்சாரம் நிறைஞ்ச tamil சமூகம். நாங்கள் கன நேரம் கழிச்சுட்டேன் நினைக்கிறேன். அடுத்த வீடியோக்கு எப்போ வரும் தெரியல, எப்போ அவங்க தூக்குறாங்களோ தெரியல. தூக்குறனால நானாக தான் போவேன், வடிவாக தான் போவேன், ஃபேஷியல் செய்துட்டு தான் போவேன். <laughs> Thank you so much. மீண்டும் சந்திப்போம். டாக்டர் ராவணா Archchuna, வேலை இல்லாதவன்.